சாய்ராம் வணக்கம். நேற்று நாம் ஒரு கோயிலுக்கு போனோம். அது என்ன கோயிலை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. இது எங்கே இருக்குன்னா கும்மிடிப்பூண்டி அடுத்து ஒரு 7 கிலோமீட்டர் தாண்டி இந்த கோயில் இருக்குது. வெக்காளி அம்மன் கோயில். இதுதான் என்ட்ரன்ஸ் நீங்கள் பார்த்தது. இது உள்ளே போகிறது. இது அமாவாசைலாம் வந்தீங்கன்னா இங்கே அவ்வளோ கூட்டம் இருக்கும். அமாவாசை நைட்டு பூஜை. உள்ளே போனீங்கன்னா ஒரு ஆஞ்சநேயர் பித்தளை சிலையில் வச்சுருக்குறாங்க. அது அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த ஊர் காவல் தெய்வம் எல்லை, அதான் எல்லை அம்மன், எல்லை அம்மன்வாங்கள்ல, அந்த மாதிரி அவர் ஊர் காவலர், அவருக்காக ஒரு சிலை இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த தூண்லெல்லாம் ஃபுல்லாகவே பாம்பு மாதிரியே வச்சுருக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பாம்பு மாதிரியே செஞ்சுருக்கிறாங்க. சிவன் மாதிரி ஒவ்வொரு சித்தர்கள் மாதிரி அவங்க செஞ்சுருக்கிறாங்க ஒவ்வொரு தூணுலேயும். அது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கேட் வழியாக வெளியே வந்தீங்கன்னா 3 முனியை வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் குதிரை வச்சுருக்கிறாங்க. அந்த இடம் ஏதோ பெரிய காட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது இந்த கோயில், வெக்காளியம்மன் கோயில். அவ்வளோ பெரிய இடத்துல பாருங்கள், பக்கத்தில் குதிரையில் இருக்குது. நாங்கள் போகும்போது அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறாங்க. அம்மனை குளிப்பாட்டிட்டு அலங்காரம் பண்ணுறாங்க. மதியான நேரத்தில் தான் அது பண்ணுறாங்க. ஸ்க்ரீன் போட்டு மூடி வச்சுருக்குறாங்க. இப்போ அவங்க ரெடி பண்ணின்னு இருக்கிறாங்க. இதுவே நம்ம மற்ற நாளில் போயிருந்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். நாங்கள் சனிக்கிழமைன்றதுனால கூட்டம் இல்லை. அது மதியான நேரத்தில் போனோம். கோயிலை விட்டு வெளியே வந்தீங்கன்னா பெரிய அரச மரமும் ஆலமரமும் இருக்குது. கீழே ராகு கேது சிவலிங்கம் இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. பக்கத்துலேயே வந்து நவகிரகமும் இருக்குது. அதை சுற்றுறதுக்கான நவகிரகங்களும் இங்கே இருக்குது. இது நவகிரக ஆலயம். அந்த கோயிலுக்கு எதிர்க்கே நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த அரச மரத்தில் எல்லோரும் நிறைய பேர் குழந்தை வேணும்ன்று கட்டி வைக்கிறாங்க. இது சிறப்பு என்னென்னா, அந்த மூலஸ்தானத்தில் இருக்கிற வெக்காளி அம்மனுக்கு ஓப்பனாக இருக்கும் மேலே. அது எந்த கூரையும் போட முடியல. மேலே அவங்க கூரை போட முயற்சி பண்ணி பல முறை போட முடியாமல் வெயில் மழை எது இருந்தாலும் அந்த அம்மன் வந்து அதில் நேரடியாக டைரெக்டாக அந்த வெயிலும் மழையும் படணும்னு சொல்லிட்டு மேலே கூரை போடாமல் தான் இருக்குது. மற்ற இடத்துல எல்லாத்துலேயும் தளம் போட்டாலும் அம்மன் இருக்கிற இடம் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஓப்பனாக இருக்கும். மழை பெஞ்சாலும் அங்கே.
சரணாகதீனார்த்தஹரித்ராணபராயணே சர்வஸ்யாப்தி ஹரே தேவி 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 நமோஸ்துதே. காளிகா பரமேஸ்வரி நமோ நமः.
பொண்ணு கொஞ்சம் வாயில வைங்க சாமி, குங்குமத்தை. ரொம்ப அட்டகாசம் தாங்க முடியல வீட்டில்.
குழந்தைங்க நல்லா அப்படிதான். இந்தாம்மா.
பேப்பரில் வாங்கிக்கலாம்.
கூரை அப்படிதான் கூரை போடக்கூடாதுன்றது. ம், சரி சரி. என்ன என்ன டவுட்டு?